கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. December 10ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் விருச்சிக மாதம் கார்த்திகை 24ஆம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 6:21. சூரியாஸ்தமனம் மாலை 5:43. திதி கிருஷ்ணபக்ஷ சஷ்டி பிற்பகல் 1:46 வரை. அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் மகம் காலை 2:44 வரை. அதன் பின்னர் பூரம். யோகம் வைத்ருதி பிற்பகல் 12:45 வரை. அதன் பின்னர் விஷ்கம்பம். கரணம் வனசை பிற்பகல் 1:47 வரை. அதன் பின்னர் பத்திரை. காலை 1:45 வரை. அதன் பின்னர் பவம். வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 5:05 முதல் 6:21 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 5:43 முதல் 6:59 வரை. சுபமான காலம் அமிர்த காலம் காலை 12:17 முதல் 1:55 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:48 முதல் 5:36 வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல் 1:56 முதல் 2:41 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 5:41 முதல் 6:06 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:37 முதல் 12:27 வரை. ரவியோகம் காலை 6:21 முதல் December 11ஆம் தேதி காலை 2:44 வரை. சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில், சந்திர ராசி முழு தினமும் சிம்ஹம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12:01 முதல் 1:25 வரை. யமகண்டம் காலை 7:48 முதல் 9:13 வரை. குளிகை காலை 10:37 முதல் 12:01 வரை. புதன்கிழமை வாரசூலை வடக்கு மற்றும் வடகிழக்கு 16 நாழிகை. பரிகாரம் பால். புதன்கிழமை சுபஹோரை காலை 6 மணி முதல் 8 மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை 9 மணி முதல் 10 மணி வரை குருஹோரை. பகல் 12 மணி முதல் 3 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை 4 முதல் 5 மணி வரை குருஹோரை. இரவு 7 முதல் 10 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க. திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திश्च பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே शरदृतौ वृश्चिकमासे कृष्णपक्षे षष्ट्यां शुभतिथौ அதன் பின்னர் சப்தம்யாம் வாசர சௌமிய வாசர யுக்தாயாம் மக நக்ஷத்திர யுக்தாயாம் வைத்ருதி நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் விஷ்கம்ப வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் வெஷ்டி.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते. ॐ शान्ति शान्ति शान्तिः.